அனு, சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டதெல்லாம் இருக்கட்டும் பெரிய மனுஷரே, நீங்க சாப்பிட்டீங்களா?
இப்பதான் சாப்பிட்டேன். அம்மா சிக்கன் தந்தா, நல்லா இருந்துச்சு. நீ சாப்பிட்டியா? உனக்கு கொஞ்சம் எடுத்து வருவா இல்லனா?
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை, நீங்க கேட்டதே போதும். நீங்க கேட்டதே பெரிய விஷயம் தான், அதுவே சாப்பிட்ட மாதிரி இருக்கு. பெரிய மனுஷருக்கு என்ன வேணும்? அணுவை தேடி வந்திருக்கீங்க இவ்வளவு தூரம். தூங்குற டைம் தானே இது, தூக்கம் வரலையா பெரிய மனுஷருக்கு?
இல்ல, தூக்கம் வரல. மாமா டீயோ காக்கன வெளியே கூட்டு போற சொச்சு.
எங்க போறீங்க?
மாமா என்ன பீச் கூட்டு போற சொல்லிக்கு.
பீச்சுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னாரா? எப்ப சொன்னாரு? என்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்ல. சும்மா சொல்றியா நீயே?
இல்ல இல்ல அனு, உண்மையாதான் சொல்றேன். மாமா தான் சொல்லிச்சு. நேத்து காலை நைட்டு சொச்சு.
டேய் குட்டி பையா,
ப்ராமிஸ் ப்ராமிஸா சொச்சு மாமா தான். மாமா தான் ப்ராமிஸ் பண்ணுச்சு. கியோக்கா கூட்டு போறேன்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணிருக்கு. அதான் மாமா தேடி வந்தேன், தூக்கம் வரல.
3 o'clock நீங்க தூங்குற டைம் தானே, போய் தூங்குங்க போங்க.
<laughs> இல்ல, நாங்க பீச் போறோம். நான் மாமாவும் பீச் போறோம்.
ஏய் சொன்னா கேட்க மாட்டீங்களா குட்டி பாப்பா? போய் படுங்க போங்க, நேரம் ஆயிட்டுல.
<laughs> மாமா எங்க?
அச்சோ ரோஷன், மாமா ஹாஸ்பிடல் போயிட்டாங்க. மாமா வரமாட்டாங்க, நாளைக்கு தான் வருவாங்க. ரோஷன் ரோஷன் அழுகாதடா, கத்தாதடா, எல்லாரும் வந்துருவாங்க. ரோஷன் குட்டி, நீங்க அத்தையோட குட்டி தானே? அனுவை உங்களுக்கு பிடிக்கும் தானே? அனு சொன்னா கேப்பீங்களா மாட்டீங்களா?
கேப்பேன்.
சரி அப்ப போங்க, போய் தூங்குங்க.
கேட்க மாட்டேன்.
<laughs> இப்ப தானடா கேப்பேன்னு சொன்னேன், மாத்தி சொல்றியா அதுக்குள்ள?
மாமா வேணும். மாமா நீ அப்படி ஃபோன் பண்ணு, நான் மாமிக்கு கேட்க. மாமா தான் சொல்லிச்சு டியோக்கா கூட்டு போறேன்னு சொல்லிச்சு. குட்டி பாப்பா பாவம் தானே, குட்டி பாப்பா ஏமாத்துறது பாவம் தானே.
ஐயோடா, இவ்ளோ தெரியுமா குட்டி பாப்பாக்கு உங்களுக்கு?
நான் ஒண்ணும் குட்டி பாப்பா இல்ல, பெரிய ஆள்.
சரிங்க பெரிய மனுஷரே, உங்களுக்காண்டி ஃபோன் பண்றேன். அவங்க எடுக்கிறாங்களோ இல்லையோ தெரியல. சரி ரோஷன், அழுக கூடாது, நான் ஃபோன் பண்றேன்.
என்னாச்சு? மாமா பேசலையா?
மாமா போன் எடுக்கல ரோஷன். மாமா போன் எடுத்ததுக்கு அப்புறம் நான் ரோஷனை வெளியே கூட்டிட்டு போறேன்னு சொன்னீங்களாமே, என்னாச்சுன்னு கேட்டுட்டு உங்ககிட்ட சொல்லவா? ரோஷன் கத்தாதடா.
அனு,
ரேஷ்மாக்கா நல்ல வேலை வந்தீங்க. இவனை என்னால சமாளிக்க முடியல, இவனை என்னன்னு கேளுங்க.
ரோஷன் என்ன, ஏன் அடம் பிடிக்கிற நீ? என்னாச்சு?
ஏமா ஏன் அழுகுற? என்னாச்சுடி? என் தங்கம்ல, ஏன்டி என்னாச்சு அனு? ஏன் அழுகுறான் இப்படி? நீ ஏதாச்சும் சொன்னியா என்ன?
ஐயோ அக்கா, நான் என்ன சொல்ல போறேன்? நான் எதுவுமே சொல்லல. எல்லாத்துக்கும் காரணம் உங்க தம்பி தான்.
அவனா? அவன் என்ன பண்ண? அவன் தான் வீட்லயே இல்லையே.
அதான் பிரச்சனையே. அதனாலதான் சார் அழுதுட்டு இருக்காரு.
ரோஷன், என்னாச்சு?
நான் சொல்றேன், இவன் கிட்ட அவர் சொல்லிருக்காரு 3 o'clock beach கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு. அதான் மாமா தேடி வந்திருக்கான் எங்கன்னு சொல்லி.
இதுக்குதான் மார்னிங்ல இருந்து கேட்டுட்டு இருந்தியா, எப்போ 3 o'clock ஆகும் 3 o'clock ஆகும்னு?
<laughs> அப்படியே தான் இருக்கும் போல.
என்னம்மா அனு, நீ ஃபோன் பண்ணி அவன் எடுக்கலையா?
இல்லக்கா, நான் கால் பண்ணிட்டே தான் இருக்கேன், எடுக்கல அவங்க.
ரோஷன், மாமா வேலையில இருப்பாங்கல்ல, வேலையில இருந்து வந்ததுக்கு அப்புறம் உன்னை கூட்டிட்டு போவாங்க, சரியா?
இல்ல மாமா போன் எடுக்கணும்.
அதான்டா அவன் வேலையில இருப்பான், இந்த நேரம் எப்படி சொல்லு? இவனுக்கு இதே வேலையா போச்சு. ஆமா வரட்டும், மாமாவை அடிப்போம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து.
அண்ணி என்ன பத்தி சீக்கிரமா.
அனு, குழந்தைய பத்தி எதுக்கு சிரிக்கிற நீ?
ஐயோ அக்கா, நான் சிரிக்கல.
இல்லம்மா, அண்ணி சீச்சா. அம்மா.
என்னடி தங்கம்?
அம்மா, மாமா தான் சொச்சுமா, தண்ணி தண்ணியா இருக்கும்னா அங்க கூட்டி போறேன்னு சொல்லி.
அதான் அவன் மாமா கூட சேராத சேராதன்னு சொல்ற, நீ கேட்க மாட்டேங்கிற. எப்படி எல்லாம் ஏமாத்திருக்கான் பாரு உன்னை.
ஆமா, மாமா பேட் என்னம்மா?
நான் எப்படா உன் மாமாவை நல்லவன்னு சொல்லியிருக்கேன்? அவன் கெட்டவன் தானே இன்ன வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ தான் மாமா மாமான்னு பின்னாடியே போயிட்டு இருக்க.
இனிமே மாமா கூட பேச மாட்டேன், மாமா பேட்.
அக்கா ஏன் அந்த மாதிரி சொல்றீங்க?
பின்ன என்னன்னு குழந்தை எப்படி ஏமாத்திருக்கான் பாரு. அவனால கூட்டிட்டு போக முடியும் நான் மட்டும்தானே சொல்லியிருக்கணும். அவனுக்கு இதே வேலைதான், கடைக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓட வேண்டியது. அவ்வளவு எமர்ஜென்சியா இருக்கிறவன் அவன் குழந்தைகிட்ட சொல்லிட்டு போனோம்ல. இப்ப இவன் உட்காந்து அழுதுட்டு இருக்கான். இது ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இல்ல, எப்பவுமே இப்படிதான் பண்றான். அவன் விட்டுட்டு ஓடிடுறான். அதுக்கப்புறம் நான் தானே மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன்.
சொல்லுங்க, உங்க நேம் என்ன?
தேவிகா.
ஓகே. ஏஜ்?
ஏஜ் 25 ஆகுது டாக்டர்.
சரி, ஓகே. என்ன ப்ராப்ளம்னு சொல்லுங்க.
அது அது
நீங்க சொன்னாதான் தெரியுமா எங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னு சொல்லிட்டு. டாக்டர் கிட்டயும் வக்கீல் கிட்டயும் எந்த உண்மையும் மறைக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? சொல்லுங்க, என்ன ப்ராப்ளம்?
லேடி டாக்டர் யாரும் இல்லையா?
நீங்க இன்ஃபார்ம் பண்ணலையா பேஷண்ட் கிட்ட?
சார், நான் அது வந்து மேம் இருப்பாங்கன்னு சொல்லி தான் சார் கூட்டிட்டு வந்தேன். ஆனா நீங்க தான் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது சார்.
லேடி டாக்டர் இன்னைக்கு வரமாட்டாங்கம்மா, நாளைக்கு தான் வருவாங்க. லீவ்ல போயிருக்காங்க ஒரு டே லேடி டாக்டர். அவங்களுடைய ஷிஃப்ட்டை தான் நான் கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கேன். சொல்லுங்கம்மா, என்கிட்டயும் சொல்லுங்க என்ன ப்ராப்ளம் இருந்தாலும்.
அது வந்து சார்.
என்ன ப்ராப்ளம்னு இன்ஃபார்ம் பண்ணிருப்பாங்களா சிஸ்டர்? என்னாச்சு?
சார், அவங்களுக்கு பிரஸ்ட்ல வந்து லெஃப்ட் சைடு வந்து லைட்டா வந்து கட்டி மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே. மார்பகத்துல வலி ஏதாச்சும் இருக்கா உங்களுக்கு?
இல்ல சார், வலியெல்லாம் எதுவும் இல்ல. பட் இருந்தாலும் வந்து என்னுடைய ரிலேஷன்ல வந்து ஒருத்தவங்களுக்கு இந்த மாதிரி தான் இருந்துச்சுன்னு செக் பண்ண போனாங்க. அவங்களுக்கு வந்து கேன்சர்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதான் பயத்துல வந்தேன் சார். வீட்லயும் இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதான் செக் பண்ணிட்டு போலான்னு வந்தேன். இங்க வந்தா லேடிஸ் யாருமே இல்ல. அதான் அன்கம்ஃபர்டபுளா இருக்கு.
நீங்க எதுவும் கவலைப்படாதீங்கம்மா, ஸ்கேனிங் சென்டர் எல்லாமே வந்து லேடிஸ் தான், சரிங்களா? இப்போ நான் வந்து கன்சல்டேஷன் கொடுக்கறதுக்காண்டி மட்டும்தான் நான் இங்க இருக்கேன், மத்தபடி எதுவும் இல்ல. உங்களுக்கு வந்து லேடி டாக்டர் தான் மீட் பண்ணணும் அப்படின்னா மார்னிங் லேடி டாக்டர் கண்டிப்பா இருப்பாங்க. ம்.
ஆ okay sir.
இப்ப நான் கேக்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஸ்கேன் எழுதி தரேன். நாளைக்கு வந்து ரேஷ்மான்ற டாக்டர் வந்திருப்பாங்க. அப்படி இல்லைன்னா வேற டாக்டர் கண்டிப்பா இருப்பாங்க, லேடி டாக்டர். நீங்க அவங்கள மீட் பண்ணிக்கோங்க, சரிங்களா?
ஆ okay sir.
Relation சொன்னீங்களாம்மா, உங்க மதரா இல்ல எப்படி?
இல்லை சார், மதர்லாம் இல்லை, என்னுடைய பிளட் ரிலேஷன்லாம் இல்லை சார், பக்கத்தில் இருப்பாங்களா அந்த மாதிரி.
நெய்பர்ஸா?
ம் எஸ் சார்.
ம் ஓகே. உங்க வீட்டு சரௌண்டிங்ல யாருக்காச்சும் இருக்காமா இந்த மாதிரி?
இல்லை சார், இந்த மாதிரி யாருக்குமே இல்லை.
உங்களுக்கு இது எவ்வளவு நாளா, ஐ மீன் எவ்வளவு டேஸா வந்து விசிபிளா தெரியுது?
Sir, I feel 6 to 7 மந்த்ஸாகவே இருக்குது சார். பட் ஆனால் பெயின்லாம் எதுவும் இல்லை, இருந்தாலும் பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு வந்தேன்.
ம் சரி, ஓகே. நான் இதுல ஒரு ஸ்கேனிங் எழுதி தரேன். உங்களுக்கு வந்து ஒன் சைடு ஸ்கேன் பண்றதா இருந்தாலும் ஓகே, பட் இருந்தாலும் டபுள் சைடு நான் ஸ்கேனிங் எழுதி தரேன். உங்களுடைய ஆப்ஷன் தான். ரீனா சிஸ்டர், நாளைக்கு வந்து உங்களை வந்து 8 o'clock appointment வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுங்க, சரிங்களா? ரேஷ்மா வந்து ஒரு 9 o'clock வந்துருவாங்க. உங்களுக்கு ஸ்கேன் எடுக்க கரெக்டா இருக்கும்.
ஆ okay sir.
ம் சரி, ஓகேம்மா, நீங்க வெளியே போங்க. நான் சிஸ்டர் கிட்ட எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுறேன். அவங்க ஸ்கேனிங் ஃபார்ம் எல்லாமே இன்ஃபார்ம் பண்ணுவாங்க.
ஆ okay sir, thank you.
Sister.
Sir, என்னாச்சு?
பேஷண்ட் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியாதா? என்ன டியூட்டி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க நீங்க? மேல் டாக்டர் இருக்காங்களா ஃபீமேல் டாக்டர் இருக்காங்களான்னு கூடவா இன்ஃபார்ம் பண்ண மாட்டீங்க? அவங்க கிட்ட டீட்டெயிலா சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணி தானே கூட்டிட்டு வரணும்.
சார், அவங்க டாக்டரை பார்க்கணும் தானே சொன்னாங்க. மற்றபடி ஃபீமேலா மேலான்லாம் அவங்க சொல்லவே இல்லை.
உங்களுக்கு கேட்கணும்னு தெரியாதா?
சாரி சார், நெக்ஸ்ட் டைம் கேட்டு கூட்டிட்டு வரேன்.
ம் பேஷண்ட் டீட்டெயில்ஸ் எதுவுமே இல்லாம பிளாங்கா என்ட்ரி போட்டு கொண்டு வந்திருக்கீங்க. யார் என்ட்ரி போட்டா இதுல?
சார், அது வந்து
ஷாலினியா, போய் அவங்கள வர சொல்லுங்க.
இல்லை சார், ஷாலினி கேன்டீன் போயிருக்காங்க. அதான் மது இருந்தாங்க, அவங்க கிட்ட என்ட்ரி போட்டு கூட்டிட்டு வர சொன்னேன். அவங்க ரெஸ்ட் ரூம் போகணும்னு சொல்லிட்டு என்ட்ரி போட்டு என்கிட்ட கொடுத்து விட்டாங்க சார்.
ஆளாளுக்கு காரணம் சொல்லிக்கிட்டே இருங்க. என்ட்ரி போடுற வேலையை இங்க உட்காந்து நான் பாக்குறேன். அப்போ நீங்க டாக்டர் வேலையை பாருங்க, சரிங்களா?
சாரி சார், இனிமே இந்த மாதிரி நடக்காம நான் பாத்துக்கிறேன்.
பேஷண்டோட பேசிக் டீடைல்ஸ் கூட என்ட்ரி பண்ண தெரியல, அப்படிதானே உங்களுக்கு? ம்.
Sorry sir.
இனிமே என்கிட்ட கொண்டு வரும்போது கரெக்டா டீடைல்ஸ் எல்லாம் என்ட்ரி பண்ணி கொண்டு வரணும், புரிஞ்சுதா உங்களுக்கு? இவங்க இல்ல அவங்க இல்லன்னு காரணம் எல்லாம் சொல்லிட்டு இருக்க கூடாது. அதுக்கு இங்க ஒண்ணும் வெட்டிய சம்பளமும் தரல நானு.
சாரி சார், தெரியாம பண்ணிட்டேன்.
ம் ஓகே. இதுல ஸ்கேனிங் டீடைல்ஸ் எழுதி வச்சிருக்கேன். ரெண்டு பிரெஸ்ட்டுமே எக்ஸாமினேஷன் பண்ண சொல்லி எழுதி வச்சிருக்கேன். அவங்க கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு லெஃப்ட் சைடு மட்டும் தான் பண்ணணும் அப்படின்னா லெஃப்ட் சைடு மட்டும் பண்ண சொல்லுங்க. இல்ல ரெண்டு சைடுமே ஓகே அப்படின்னா அவங்கள ஃபீஸ் பே பண்ண சொல்லுங்க.
ஆ okay sir.
இந்தாங்க.
சார், ரேஷ்மா மேம் வரலையா?
இல்ல, அவங்க நாளைக்கு தான் ஷிஃப்ட் அட்டன் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்டை வந்து 4 காப்பீஸ் போட்டுட்டு எல்லா டேபிள்லயும் ஒரு ஒரு காப்பீஸ் வச்சிருங்க, சரிங்களா? டாக்டர்ஸ் டேபிள்ல ஒரிஜினல் காப்பீஸ் வந்து என்னுடைய டேபிள்ல சப்மிட் பண்ணிருங்க லாஸ்டா.
ஆ okay sir.
ஒரு நிமிஷம்.
சார்.
ஜெனிஃபர் அவங்களுடைய லீவ் என்னாச்சு? அவங்க லீவ் கேட்டிருந்தாங்களே, முடிஞ்சிட்டுல?
எஸ் சார், அட்மின்ல இருந்து கால் பண்ணி கேட்டிருந்தோம் சார். அவங்க அவங்க ஃபேமிலி கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு கேட்டுட்டு சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க சார்.
அதை ஃபாலோ பண்ணிட்டே இருக்க சொல்லுங்க அட்மின்ல. எனக்கு 2 டேஸ் இல்லைன்னா 1 டேஸ்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெளிவான ரிப்போர்ட் வேணும். ஓகே?
ஆ okay sir.
மச்சான் ஃப்ரீயா இருக்கியாடா? Reena sister.
Sir.
OP patient ஏதாச்சும் இருக்காங்களா?
இல்ல சார், ஓபி பேஷண்ட் யாரும் இல்ல. நீங்க ரவுண்ட்ஸ் போக வேண்டிய பேஷண்ட் தான் இருக்காங்க சார். ரூம்ல நீங்க ரவுண்ட்ஸ் போக வேண்டியது இருக்கு சார் இன்னும்.
சரி ஓகே. ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு நான் ரவுண்ட்ஸ் வரேன்னு சொல்லிருங்க. எல்லா பேஷண்ட் கிட்டயும் இன்ஃபார்ம் பண்ணிருங்க. ராம் சாரை கொஞ்சம் இம்மிடியட்டா என்னுடைய கேபின்க்கு வர சொல்லுங்க.
ஆ okay sir.
Reena sister. டேய் என்னடா, ஏன் என்னாச்சு, ஏன் கோவமா இருக்க? பேஷண்ட கூட்டிட்டு வந்திருக்காங்க. பேஷண்ட் இங்க வந்ததுக்கு அப்புறம் சொல்றாங்க நான் ஃபீமேல் டாக்டரை தான் மீட் பண்ணணும்னு வந்தேன்னு சொல்லிட்டு. அந்த பேசிக் இன்ஃபர்மேஷனை கூட கேட்காம வந்து இங்க நின்னுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ட்ரி எதுவுமே பண்ணல. கேட்டா ஷாலினி இல்ல அதனால என்ட்ரி பண்ணலன்னு சொல்றாங்க. கம்ப்யூட்டர்ல என்ட்ரி பண்ண கூடவா சொல்லி தரணும் போயிட்டு. சரி விட்றா மச்சான், அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காதா இருக்கும், அதான் கூட்டிட்டு வந்தாங்க. எப்படி பேஷண்ட் இங்க வந்தோடனே நம்ம டீடைல்ஸ் கேட்க தானே செய்வோம். டீடைல்ஸ் கேட்டாலும் என்ட்ரி போடணும்ல, அதானே ரூல்ஸ். சரி விடு, நெக்ஸ்ட் அட்மின்ல சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு ட்ரைனிங் செக்ஷன் மாதிரி ஏற்பாடு பண்ணுவோம். எல்லாருக்கும் சும்மா என்ட்ரி போடுறதுக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன சொல்ற? கரெக்ட், இதுதான் பண்ணணும்னு நானும் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அட்மின்ல இன்ஃபார்ம் பண்ணணும் ஒரு ட்ரைனிங் செக்ஷன் மாதிரி ஏற்பாடு பண்றதுக்கு. பேசிக் கம்ப்யூட்டர் நாலேஜ் ஆச்சு சொல்லி தரணும். எதுவுமே தெரியாம வந்துடுறாங்க. சரி விடுடா. இங்க பாரு, ஹாஸ்பிட்டல்னா ஹாஸ்பிட்டல் வேலையை தான் பார்க்கணும். ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்க கூடாது. நீ ஒரு கேள்வி கேக்குற அப்படின்னா அஸ் ஏ டாக்டரா உன்னை மதிச்சு அவங்க இன்ஃபார்ம் பண்ணிட்டு போகணும் என்ன ப்ராப்ளம்னு சொல்லிட்டு. நீ என்ன ப்ராப்ளம்னு கேட்க கேட்க அவங்க பாட்டுன்னு போய்கிட்டு இருக்காங்க. இன்னொரு வாட்டி இந்த மாதிரி நடக்கட்டும் இருக்கு. சரி விடு மச்சான், இந்த மாதிரி விளையாட்டுத்தனமா இருக்காதுடா. சரி சரி. ஆமா, ஜெனிஃபர் மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் உன்னை மீட் பண்ணாங்களா? என்ன ஏன்டா அவ மீட் பண்ண போறா? இல்ல நீ தானே அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருப்ப, அதான் கேட்டேன். ஏதாச்சும் வேலைக்கு வர்றத பத்தி இன்ஃபார்ம் பண்ணாங்களா? இல்லைன்னா நம்ம ஒரு வேகன்சி எடுக்கலாம். ரெண்டே ரெண்டு ஃபீமேல் டாக்டர்ஸ் தான் இருக்காங்க. நம்ம வேகன்சி அவங்க இல்ல அப்படின்னா அவங்க சேலரியை வந்து ஸ்பிளிட் பண்ணி ரெண்டு ஃபீமேல் டாக்டரை எடுத்துக்கலாம். அவளுக்கு எப்படியும் ஹையர் சேலரி தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம், அதனாலதான் கேக்குறேன். கேட்கல மச்சான், நான் வேணா அவகிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அதுக்கப்புறம் இன்ஃபார்ம் பண்றேன் உன்கிட்ட. ஆ சரி ஓகே, நான் அட்மிட் கிட்டயும் இன்ஃபார்ம் பண்ண சொல்லியிருக்கேன், பாப்போம் என்னன்னு. 2 டேஸ்ல சொல்றேன்னு சொல்லியிருக்காங்களாம். ஆ சரி சரி. நீ என்ன விஷயமா வந்த? அதுவா, அது ஜஸ்ட் மிஸ்ஸடி. நான் தண்டி குனியலன்னு வச்சுக்கே என் மண்டை உடைஞ்சிருக்கோம். என்ன அடி பாவி, ரத்தம் வர வரைக்கும் தூக்கி போடுவ நீ. ஏன்டி இந்த அளவுக்கு கொலவெறி உனக்கு?
அமைதியா போயிருங்க, இல்லைன்னு வச்சுக்கோங்க ஏதாச்சும் சொல்லிடுவோம் உங்களை. ஆமா, என்னது சொன்னீங்க? நான் எதுக்கும் யூஸ் ஆகாதவளா? அவன் தலையில என் அப்பா அம்மா கட்டி வச்சுட்டாங்க, அதனால மறுபடியும் அந்த வீட்டுக்கு போய் என்ன பிரயோஜனம் இல்ல, அதனால போக முடியாது அப்படிதானே சொன்னீங்க?
ஏய் அப்படியெல்லாம் இல்லடி, சும்மா காமெடிக்கு சொன்னேன்.
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை, போங்க.
சாரிடி, சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன்.
எது இதுல விளையாடணும்னு தெரியல,
நீ கூட தான் சொம்பு தூக்கி அடிச்ச.
அதனாலதான் திட்டு வாங்கிட்டு வந்து உட்காந்துட்டு இருக்கேன்.
அப்ப ஒண்ணு சொன்னதுக்கு நீ வந்து இப்ப கோவத்துல இல்ல, திட்டு வாங்கினதுக்கு தான் கோவத்துல இருக்க, அப்படிதானே?
ஆமா, திட்டு வாங்கினது கோவத்துல இருக்கேன்.
சரி, சாரி.
சாரியும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். உங்க வேலையை நீங்க பாருங்க, என் வேலையை நான் பாத்துக்கிறேன்.
ஏன்டி இவ்ளோ கோவப்படுற?
சிரிக்காதீங்கன்னு சொன்னேன். சும்மா சும்மா சிரிச்சுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்க, அடிச்சிருவேன்.
என் கோவக்காரியே, ஏன்டி இவ்ளோ கோவப்படுற?
ஆமா, அப்படிதான் கோவப்படுவேன். என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க?
இப்படி மிரட்டினா எப்படி பதில் பேசுவேன் நான் திரும்பவும்?
அதான் சொன்னீங்களே எல்லாரும் முன்னாடியும் நான் ஒண்ணுத்துக்கும் யூஸ் இல்லாதவன் சொல்லி, அப்புறம் என்ன?
என் தங்க பொண்டாட்டியே, சும்மா சொன்னேன்டி விளையாட்டுக்கு, கிண்டலுக்காண்டி சொன்னேன்.
சரி, அப்ப ஏன் வரமாட்டேன்னு சொல்றீங்க எங்க வீட்டுக்கு? கிண்டலுக்காண்டி சொன்னீங்கன்னா?
அதுக்கும் காரணம் உன் வீடுதான்.
பாத்தீங்களா பாத்தீங்களா, மறுபடியும் அப்படிதான் சொல்றீங்க நீங்க. ஒண்ணுத்துக்கு ஆகாததை உன் தலையில கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன்னு சொல்லிட்டு என் வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்றீங்க, அப்படிதானே?
என் செல்ல பொண்டாட்டி, நீ எனக்கு கிடைச்ச தேவதடி. நான் எப்படி உன்னை குறை சொல்லுவேன்? சும்மா அங்க நின்னு ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்தேன், அவ்வளவுதான். ஜாலியா பேசிக்கிட்டு இருந்தேன். நீ ஸ்போர்ட்டிவா எடுத்துப்பேன்னு நினைச்சேன், இவ்வளவு சீரியஸா எடுத்துப்பேன்னு நினைக்கவே இல்லடி. உன் கால்ல வேணா விழுறேன், போதுமா? சாரி.
சரி, அப்ப விழுங்க.
அடிப்பாவி, சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னா எப்ப எப்பன்னு இருக்க நீ? புருஷனையும் கால்ல விழ வைப்ப.
இப்ப கால்ல விழுவீங்களா மாட்டீங்களா?
இங்க பாருடி, என் பொண்ணுக்கு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ, உன்னை கொன்னுருவா.
அதெல்லாம் வரும்போது பாத்துக்கலாம். இப்ப என் கால்ல விழுங்க, மன்னிப்பு கேளுங்க.
மன்னிப்பு தானே கேட்டுட்டா போச்சு.
எதுக்கு இப்ப ஒரு மாதிரி சிரிக்கிறீங்க?
மன்னிப்பு கேட்க?
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல, அங்கேயே இருங்க, நீங்க கிட்டல வர வேண்டாம்.
ச்சே, என் பொண்டாட்டி மன்னிப்பு கேட்க சொல்லியிருக்கா, மன்னிப்பு கேட்க வேண்டாமா? கண்டிப்பா கேட்டுதான் ஆகணும்.
பாருங்க, வேண்டாம்,
சரிங்க, நீங்க தானேங்க மன்னிப்பு கேட்க சொன்னீங்க, கேட்கணுங்க மன்னிப்பு.
தேவையில்லாத பண்ணாதீங்க.
மன்னிப்பு தானடி கேக்குறேன்னு சொன்னேன்.
நீங்க மன்னிப்பு கேட்கறேன்னு என்னென்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். மன்னிப்பெல்லாம் கேட்க வேண்டாம்.
இல்லங்க, நான் மன்னிப்பு கேக்குறேங்க.
சொல்றேன்ல வேண்டான்னு.
என் கோவக்காரியே, என்ன உன் பிரச்சனை இப்போ சொல்லுடி.
என் வீட்டுக்கு ஏன் வர மாட்டேங்கிறீங்க சொல்லுங்க.
லூசி, அங்க வந்தா உன் அப்பாவுக்கும் எனக்கும் ஏற்கனவே ஏக பொருத்தமா இருக்கு. அவர் ஏதாச்சும் சொல்லுவாரு, நான் ஏதாச்சும் பேசுவேன், வீணா சண்டை தான், உனக்கு தான் கஷ்டமா இருக்கும். அதனாலதான் சரி வேண்டான்னு சொல்றேன். நீ போயிட்டு வா, நீ எவ்வளவு நாள் இருக்கணுமோ அங்கேயே இருந்துட்டு வா. நீ எப்பெல்லாம் கூப்பிடுறியோ அப்பெல்லாம் வந்து பாத்துட்டு வேணா போற. ஆனா அங்கேயெல்லாம் என்னால இருக்க முடியாது.
அது எப்படிங்க ஆம்பளைங்களுக்கு ஒரு நியாயம் பொம்பளைங்களுக்கு ஒரு நியாயமா? நல்லா பேசுறீங்க வழிய வழிய.
என்னடி
ஆமா, உங்க அம்மா கூட தான் என்ன எப்ப பாரு திட்டிக்கிட்டே தான் இருக்காங்க. எதையாச்சும் சொல்லணுமேனு குறை சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் நான் உங்க வீட்டுல வந்து இருக்க தானே செய்யறேன். உங்க அம்மா இருக்காங்கன்றதுனால நான் உங்க வீட்டுக்கு வரமாட்டேன், நான் வாசல்லயே நிக்கிறேன் அப்படின்னு சொன்னா நீங்க ஒத்துப்பீங்களா?
என்னடி இப்படி எல்லாம் கேக்குற?
சொல்லுங்க, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. உங்க அம்மா தானே என்ன திட்ட தானே செய்யறாங்க? இல்ல தலையில தூக்கி வச்சு மாமா மருமவளேன்னு ஆடுறாங்களா? இல்லல்ல, உங்க முன்னாடியே தானே திட்டுறாங்க. நீங்க இருக்கும்போது அவ்வளவு பேசுறவங்க, நீங்க இல்லாதப்போ என்னென்னலாம் பேசியிருப்பாங்க என்ன? உங்ககிட்ட என்னைக்காச்சும் வந்து நான் சொல்லியிருக்கேனா? இல்லல்ல. அப்ப ஏன் வீட்டுக்கு வரணும்னா மட்டும் உங்களுக்கு கௌரவ குறைச்சலா இருக்குல்ல? சரி, ஓகேங்க.
ஏய் அப்படி இல்லடி, அது வந்து இப்போ என் அம்மா பேசும்போதே நான் உனக்கு சப்போர்ட் பண்றப்போ அப்ப எங்க அம்மா கூடயும் மனஸ்தாபம் வரும் எனக்கு. உனக்கு சப்போர்ட் பண்ணலன்னு வச்சுக்கேன், உன் கூடயும் சண்டை வரும். ஆனா அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நீ இருக்கக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
எப்படி?
உன் அப்பா எதனா பேசினாருன்னா அந்த டைம்ல நீ உன் அப்பா காண்டி பேசுறதா எனக்காண்டி பேசுறதான்னு கன்ஃபியூஸ் ஆவல்ல. அந்த ஆப்ஷனை உனக்கு தர வேண்டாம்னு நினைக்கிறேன். நீ எப்பவுமே அப்பா செல்லமாவே இருந்துக்கோ அங்க இருக்கும்போது, அவ்வளவுதான். மத்தபடி உன் கூட வந்து இருக்கிறதுல எனக்கு பிரச்சனை இல்லடி. வீணா சண்டை எதுக்குன்னு தான் நினைக்கிறேன்.
நல்லா சொல்லி சமாளிக்கிறீங்க. நல்லா சமாளிக்க கத்து வச்சிருக்கீங்க. ஆம்பளைங்க புத்தியே இப்படிதான்.
ஏன்டி இப்படி சொல்ற?
ஆமா, எங்க அப்பாவும் அப்படிதான். எங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னு கூப்பிட்டா வரவே மாட்டாரு. எங்க அம்மா மட்டும் அவங்க மாமியார் வீட்டுல, ஐ மீன் எங்க அப்பாவோட வீட்டுல இருந்துகிட்டே இருக்கணும். நான் சின்ன வயசுல இருந்து பார்த்த டிராமாஸ் தான் இதெல்லாம். எல்லா ஃபேமிலிலயும் நடக்கிறது தான்.
இப்ப என்னடி உன் வீட்டுக்கு வரணும் அவ்வளவுதானே? எவ்வளவு நாள் வேணும்னாலும் சொல்லு, அங்கே வந்து இருக்கேன், போதுமா?
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை. நீங்க ஒண்ணும் அவ்வளவு சலிச்சுக்கிட்டுலாம் அங்க வந்து இருக்கணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்ல. எனக்கு வேலை இருக்கு, நான் ரேஷ்மா கிட்ட போறேன்.
ஏய் ஏய் நில்லுடி.
நான் போறேன்.
ஐயோ, இவளை புரிஞ்சுக்கவே முடியலையே. வரேன்னு சொன்னாலும் வேண்டாங்கிறா, வரலன்னு சொன்னாலும் ஏன்னு கேள்வி கேக்குறா. இவளை என்னதான் பண்ண? பின்னாடியே போவோம், அதுக்கும் ஒரு சண்டை வரும். நான் கோச்சிக்கிட்டு போனேன் ஏன் என் பின்னாடியே வரலன்னு கேப்பா. சரி பின்னாடியே போவோம். ஏன் நில்லுடி, நானும் வரேன்.
அம்மா அப்ப தண்ணி தண்ணி இருக்கும், அங்க போலியா?
காலையில இருந்து ஆசை ஆசையா வந்து கேட்டுக்கிட்டு இருந்தானு. என்னடா சொல்லுடான்னு சொல்லும் போது கூட சொல்லவே இல்லை. அது சீக்ரெட் சீக்ரெட்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். இப்ப வந்து எப்படி அழுதுட்டு இருக்கான் பாரு. இவன் ஏன் தான் இப்படி பண்றான்னு தெரிய மாட்டேங்குது. வேலை இருக்குன்னா சொல்லிடலாம்ல முன்னாடியே. என்கிட்ட சொல்லியிருந்தா கூட நான் ஏதாச்சும் சொல்லி அவனை சமாதானமாச்சும் படுத்தியிருப்பேன். இப்படி சொல்லாம கொள்ளாம எப்படி போயிட்டான் பாரு. அவனுக்கு ஃபோன் பண்ணு.
ஐயோ அக்கா, அப்பத்துல இருந்து ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். அவங்க போனை கட் பண்ணி கட் பண்ணி விடுறாங்க. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணா திட்டுவாங்கக்கா.
ஓ, திட்டதான் செய்வார் அவரு.
ஏ ரேஷ்மா, இங்கதான் இருக்கியா நீ?
இங்கதான் இருக்கேன். நான் எங்க போனேன்? நீ ஏன் என்ன தேடிட்டு அலைஞ்சுக்கிட்டு இருக்க?
சும்மாதான் போர் அடிக்குது, அதான் உன்கிட்ட பேசலான்னு வந்தேன். நீ என்ன இங்க இருக்க? ரோஷன் குட்டி, ஏன்டி தங்க அழுவுறீங்க? என்னாச்சு?
நம்ம வீட்டுல ஒருத்தர் இருக்கானே, ஒரு குட்டி பாப்பா ஒருத்தர் இருக்கானே.
குட்டி பாப்பாவா? ரோஷனை விடவா? அப்படி யாரும் இல்லையேடி.
இல்லையா? அதான் இருக்கானே, எல்லாரும் செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சிருக்காங்களே அந்த எரும மாடு.
ரகுவா? ஏன் கழுதவெல்லாம் சொல்றீங்க அவங்கள? என்னாச்சு, அவன் என்ன பண்ணா?
என்ன பண்ணானா, குழந்தைய பீச்சுக்கு கூட்டிட்டு போறேன்னு நேத்துல இருந்து சொல்லியிருக்கான். அவன் காலையில இருந்து மணி 3 o'clock ஆயிட்டா 3 o'clock ஆயிட்டான்னு என்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டே அழுதுகிட்டு நின்னுட்டு இருக்கான். இப்போ பீச்சுக்கு போகணும் பீச்சுக்கு போகணும்னு சொல்லிட்டு இப்ப போன் பண்ணா எடுக்கவே மாட்டேங்கிறான்.
சரி, நீ கூட்டிட்டு போக வேண்டியதானே?
சீ லூசே, இவனெல்லாம் கூட்டிட்டு போய் தனியெல்லாம் சமாளிக்க முடியாது. இவன் அங்க எங்கேயோ ஓடுவான். தண்ணிய பார்த்தாலே அப்படிதான் பிஹேவ் பண்ணுவான். உனக்கு தெரியாதுதான், சின்ன வயசுலயே தண்ணிய பார்த்தோன்னே தொம்மு தொம்முன்னு விழுவான். 1.5 வயசுலயே. இப்ப சாருக்கு 3 வயசு ஆயிட்டு. இந்த டைம்ல எல்லாம் கூட்டிட்டு போனா சமாளிக்க முடியாது சாரை வச்சுக்கிட்டுலாம். ஆமா,
அதுவும் சரிதான், என்னாலையும் போக முடியாது.
ஓய், எங்கேயும் போக முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, எங்க போகணும் மட்டும் சொல்லு டார்லிங், நான் கூட்டிட்டு போறேன்.
இங்க பாரு, தேவையில்லாம இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காத என்கிட்ட. மரியாதை போயிரு சொல்லிட்டேன்.
அச்சோ ரோஷன், என்னாச்சு? ஏன் ரோஷன் அழுதுட்டு இருக்கான்? ரோஷன் குட்டி என்னாச்சுமா?
அது ஒண்ணும் இல்ல முத்துமாரி, வெளியே கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு ரகு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டான். அதான் அழுதுகிட்டு இருக்கான்.
அவ்வளவுதானே, நான் கூட்டிட்டு போறேன். நானு பிரியா. என்ன பிரியா?
நீ போறதா நான் வரவே மாட்டேன். நீ போகணும்னா போய்க்கோ, அதை பத்தி எனக்கு கவலை இல்ல. என்ன ஏன்டா கூப்பிடுற நீ? இங்க பாரு ரேஷ்மா, நான் யார் கூடயும் போகணும்னு எனக்கு ஒன்னும் அவசியம் இல்ல. அவருக்கு வேணும்னா போய்க்க சொல்லு, என்னெல்லாம் தேவையில்லாம கூப்பிடாத.
ஏன் இப்படி பேசுற அவர்கிட்ட வெடுக்கு வெடுக்குன்னு?
பிரியா ப்ளீஸ் வா போவோம். அங்க தண்ணி தண்ணியா இருக்கும்னா. ப்ளீஸ் பிரியா வாயே.
ரோஷன், இவன் கூட போறதுக்கு நீ போகாமே இருக்கலாம். நம்ம ரகு வந்ததுக்கு அப்புறம் போவோம், சரியா? ரகு வந்ததுக்கு அப்புறம் நம்மள கூட்டிட்டு போவான்.
இல்ல.
சரி அழுகாதடா, கூட்டிட்டு போ சொல்றேன்.
ரகு மாமா வாடாதே. ரகு மாமா பேட்.
ப்ளீஸ் டி, கூட்டிட்டு போடி.
நானும் இவர் கூட போக மாட்டேன்.
பிரியா வந்தா கூட்டிட்டு போறேன்.
இங்க பாருங்க, தேவையில்லாம என்கிட்ட வாங்கி கட்டிக்காதீங்கன்னு சொல்லிட்டேன். உங்க பேச்சுக்கு நான் வரல, என் பேச்சுக்கு நீங்க வராதீங்க. எதுக்கு தேவையில்லாம இங்க வந்து நின்னுட்டு இருக்கீங்க, பல்லு இழிச்சுக்கிட்டு இருக்கீங்க? உங்களை யாராச்சும் இங்க வெத்தலை பாக்கு வச்சு அழைச்சாங்களா? ரூம்ல தானே இருந்தீங்க. நீங்க இருக்கீங்கன்னு சொல்லிட்டு தான் அங்க இருந்து இங்க வந்தேன். இங்கே வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க. என் கூட இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கல, அப்புறம் என்ன?
இன்னுமாடி அந்த சண்டை முடியல?
அது எப்படி முடியும்? என்ன பார்த்து இவர் எப்படி சொல்லலாம் அந்த வார்த்தைய? என்னை பார்த்தா இவருக்கு எப்படி தெரியுதான்? ஒண்ணுக்கும் ஆகாத பொருளை இவர் தலையில கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்களாம். அந்த கடைக்கு எப்படி மறுபடியும் போவாங்களா? எக்ஸ்பிளனேஷனை பாத்தீங்களா சாருக்கு?
சிஸ்டர், சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன் சிஸ்டர். எவ்வளவு கோவப்படுறா பாருங்க அதுக்கு.
சரி விடுடி.
ரகுக்கு நீ ஃபோன் பண்ணியா இல்லையானோ? அவன் என்ன சொல்றான்? வரமாட்டான்னு சொல்லிட்டானா?
அவன் போனே அட்டன் பண்ணல. அவன் ஏதாச்சும் முக்கியமான ஃபைல்ஸ் இல்லைன்னா டாக்குமெண்ட்ஸ் இல்லைன்னா பேஷண்ட் கூட பாத்துக்கிட்டு இருக்கலாம். அவன் இப்போதைக்கு வரமாட்டான், நாளைக்கு தான் வருவான். என்னையே ஷிஃப்ட்டுக்கு வராதன்னு சொல்லிட்டான். அப்பதான் அவன் நைட் ஷிஃப்ட் தான் கண்டினியூ பண்ணுவான். நாளைக்கு மார்னிங் தான் வருவான் டி, சொல்றதை கேளு.
ஏன் அவன் இப்படி பண்றான்?
<laughs> நல்லா இருக்கே, ஆளை பாரு.
அப்ப வரமாட்டானா அவன்?
டார்லிங், அவங்க வரலன்னா என்ன, நான் கூட்டிட்டு போறேன்.
இங்க பாரு ரேஷ்மா, தேவையில்லாம இவரை பேச வேண்டாம்னு சொல்லு. மரியாதை வெளியே போக சொல்லு.
ஏய் கோவப்படாதடி அவர்கிட்ட. ரோஷன், முத்துமாரி மாமா கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்காரு. நீ வேணும்னா பிரியாத்தையே ஐஸ் பண்ணி கூட்டிட்டு போ.
பிரியா ப்ளீஸ் பிரியா வாயே. அங்க இப்படி தண்ணி தண்ணியா இருக்கும், ஜாலியா இருக்கும். ப்ளீஸ் வா பிரியா, ப்ளீஸ்.
ஒரு குழந்தை ஏண்டி அழ வைக்கிற? வா.
வந்தா என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும், நீங்க மூடுங்க.
சரி சரி, எதுவுமே பண்ண மாட்டேன். என் கை கூட உன் மேல படாது.
நம்பிட்டேன்.
குழந்தை காண்டி வாடி.
குழந்தை கண்டின்னு சொல்லி என்ன கூட்டிட்டு போய் சமாதானப்படுத்தலாம் நினைக்கிறீங்க அதானே?
சே சே, அப்படிலாம் இல்லையே.
பிரியா.
சரி அழுகாத ரோஷன், நான் உன்னை கூட்டிட்டு போறேன் சரியா? நீ கிளம்பு, நம்ம போவோம்.
சரி, thanks.
அனு, நீங்களும் வரீங்களா? இல்ல வேண்டாமே, நான் வீட்லயே இருக்கேன், நீங்க போயிட்டு வாங்க. ரேஷ்மா நீ?
சரி நானும் வரேன்.
அனு, ரேஷ்மாலாம் வராங்களா, நீங்களும் வாங்க. இல்ல அது வந்து வாங்க அனு, ஜாலியா இருக்கும். ஆ சரி சரி கிளம்புங்க, எல்லாரும் ஒன்னா போவோம்.
சரி, நான் அவனுக்கு ஷர்ட் மட்டும் மாத்தி கூட்டிட்டு வரேன், வெயிட் பண்ணுங்க, போவோம்.
அப்புறம் பாட்டி வராங்களான்னு கேட்டுக்கோ.
நல்ல வேளை கேட்டேன், இல்லைன்னா அதுக்கு ஒரு புரளியே கிளப்பியிருக்கோம். எல்லாரும் விட்டுட்டு தனியா போறாங்க, என்னை மட்டும் விட்டுட்டுன்னு. சரி கேட்டுப்போம்.
ம் சரி, மாமா அத்தை எல்லாரையுமே கேளு.
சரி.